முனைவர் M ஜெயபோஸ் அவர்கள் எழுதிய வெளிச்சம் சிறுகதை தொகுப்பிலிருந்து சிறுகதை.
காலன்
பொன்னம்மாள் கிணற்றில் விழுந்து இறந்து விட்டாள் என்கிற கூக்குரல் கேட்டு சண்முகபுரம் கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டு கதவுகளும் நன்றாக விடுவதற்கு முன்பாகவே படபடவென திறந்து கொண்டன. ஒவ்வொருவர் முகத்திலும் வினாக்குறிகள். எப்படி, என்ன நடந்தது என்பவை முக்கிய கேள்விகளாக இருந்தன. நேற்று காலசுவாமி கோயிலில் கூட பார்த்தேன், கல்லு துண்டு மாதிரி இல்ல இருந்தாள் என்றார் ஒருவர். அது மட்டுமா, சாமிக்கு சர்க்கரை பொங்கலும் அவதானே தயார் செய்தாள், இது மற்றொருவர். சாமிக்கு கண்ணில்லாமல் போயிட்டு, நேத்தைக்கு இருந்தவன் இன்றைக்கு இல்லை என்று ஆயிடுது. ம், இதுதான் உலகம். இது இன்னொரு குரல். பதினோரு மணிக்கு அடக்கமாம். பொன்னம்மாளுக்கு சிவானந்தனை விட்டா வேற யார் இருக்கா? அவனும் இங்கே தான் இருக்கான், எல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடிஞ்சிடும், போயிட்டு வந்துருவோம் என்றது ஒரு குரல். நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. ஒவ்வொருவராக வந்து சேர்வதற்கு தொடங்கிவிட்டனர். ஊரிலே யாருடைய திருமணத்திற்காவது வர முடியவில்லையானாலும் பரவாயில்லை, ஆனால் இதை போன்ற வழி அனுப்பும் காரியத்திற்கு கண்டிப்பாக வந்தாக வேண்டும். ஊர்க்கட்டுப்பாடு அப்படி. எல்லோரும் வந்தாயிற்று. பொன்னம்மாள் தரப்பிலிருந்தும் சிலர் வந்திருந்தனர். வந்த பிறகுதான் அவர்களுக்கு உண்மை தெரிந்தது. அதிகாலையில் தண்ணீர் எடுக்க சென்றவள் கால் இடறி கிணற்றுக்குள் விழுந்துவிட்டாள் என்பதே அது. இப்படியா ஒரு உயிர் போக வேண்டும்? நோயில் விழுந்து பாயில் படுத்தாலாவது மரணத்தை எதிர்பார்த்திருக்க முடியும். பொன்னம்மாளின் மரணம் அப்படியா? கண்மூடி திறப்பதற்குள் பொசுக்கென்றல்லவா போய்விட்டது. இறுதி யாத்திரைக்கான ஊர்வலம் தொடங்கிவிட்டது. பொன்னம்மாவை நான்கு பேர் சுமந்து கொண்டு சுடுகாடு நோக்கி சென்று கொண்டிருந்தனர். கூடவே இன்னும் பலர். இவர்களுக்கு இடையே சிவானந்தன் இறுதி கடமைக்கான கலையமும் தண்ணீருமாய் எல்லோரையும் போல அவனும் முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருந்தான். ஆனால் அவனது சிந்தனைகளோ பின்னோக்கி சென்று கொண்டிருந்தன. சில திரைப்படங்களில் வருகிற கதாநாயகனைப் போல் சொல்லிக் கொள்வதற்கென்று பூர்வீகம் எதுவும் சிவானந்தனுக்கு கிடையாது. அவனை பெற்றவள் பிறந்த போதே அவனை அரசு தொட்டிலில் அமர்த்திவிட்டு அங்கிருந்து அகன்றவள். அதற்கு பிறகு எங்கு சென்றாள் என்பதே தெரியவில்லை. பாராட்டும் சீராட்டும் இல்லாமல் அந்த காப்பகத்திலேயே வளர்ந்தவன். ஐந்து வயது முடிந்த பிறகு அரசு மாணவர் விடுதியிலே சேர்க்கப்பட்டான். அவனைப் போல அங்கு இன்னும் பல சிறுவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், வேறு வேறு விதமான பிரச்சனைகள். நகரத்தின் நெரிசலில் சிக்கி திணறிக் கொண்டிருந்தது அவனது விடுதிக்கு பக்கத்திலிருந்த ஓர் அரசு தொடக்க பள்ளி. அங்குதான் சிவானந்தன் சேர்க்கப்பட்டான். அந்த பள்ளியில் அவன் படித்து கொண்டிருந்த நேரம் வகுப்பு சரியாக நினைவில்லை, அநேகமாக இரண்டு அல்லது மூன்றாம் வகுப்பாக இருக்கலாம். அப்போதுதான் முதன் முறையாக பொன்னம்மாளையும் ஐயாவையும் பார்த்தான். ஏதாவது ஒரு குழந்தையை தத்தெடுப்பதற்காக வந்தவர்கள் அவர்கள்.
சிவானந்தனை அவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. சட்டப்பூர்வமான வியாஜியங்களை சரி செய்து கொண்டு அவனை தங்களது வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டார்கள். சிவானந்தனுக்கு அது புதிய அனுபவமாக இருந்தது. கைதிகளுக்கு சமைத்து போடுவது போன்ற சாப்பாடும், உடலுக்கு பொருந்தாத சாயம் போகிற கசங்கிய உடையும், மற்றவர்களுடன் எப்போதும் சண்டை போட்டுக் கொள்கிற சூழ்நிலையும் இங்கு இல்லை. பொன்னம்மாளும் செல்வத்தில் மிதப்பவள் இல்லைதான். வீட்டுக்கு பின்னால் ஐநூறு தேங்காய் கிடைக்கும் அளவுக்கு நிலம் இருந்தது. அதிலேயே வாழை, காய்கறிகள் என்று பயிரிட்டுக் கொள்வாள். அதற்கு அந்த காலத்திலேயே வெட்டப்பட்ட கிணறு வசதியாக இருந்தது. சிவானந்தனுக்கு இவையெல்லாம் மலைப்பாக இருந்தன. ஐயாவுக்கும் பொன்னம்மாளுக்கும் இந்த தோட்டம்தான் உலகம். எப்போதும் அங்கே உழைப்பு, அதிலிருந்து வியாபாரம், அதன் மூலம் வாழ்க்கை. ஒரு நாள் நாற்றங்காலிலிருந்து தென்னம்பிள்ளையை பிடுங்கி தோப்பில் நடவு செய்யும் போது ஐயாவுக்கு சிவானந்தனின் நினைவு வந்தது. அடுத்த நாளே அவனை ஏதோ சகோதரிகள் நடத்துகிற ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டார். படபடவென அவன் வளர்ந்து வருகிற நாளில் கிடுகிடுவென மரம் ஏறிய ஐயா பழுத்திருந்த மடலை தாவி பிடிக்கிற போது தவறி விழுந்து பொன்னம்மாள் தனது பூவையும் பொட்டையும் தவறவிட்டு சிவானந்தனுடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வதற்கு கோகிலா வந்து சேர்ந்து இன்றைக்கு பொன்னம்மாளும் போய் சேர்ந்து விட்டாள். வாழ்க்கை இவ்வளவு வேகமாகவா கடந்து செல்ல வேண்டும்? தொலைந்தது காலம் மட்டுமா? பொன்னம்மாளின் உயிர், உடல், சிவானந்தனின் வாழ்க்கை. ஒரு குழந்தை கூட பெற்றுக்கொள்வதற்கு முன்பு அவனுக்கு என்ன ஆயிற்று? உடல் வளமல்ல, மன வளமும் குன்றிவிட்டான் சிவானந்தன். பொன்னம்மாள் காலகதி அடைந்ததிலிருந்தே இப்படி ஆகிவிட்டான். அப்போதெல்லாம் இப்படி இல்லை. அவ்வப்போது ஏதாவது உளறுவான். அந்த நேரங்களில் பொன்னம்மாளிடம் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்தது அவனது நினைவுக்கு வரும். இப்போதெல்லாம் முற்றிலும் தன்னிலை இழந்து விட்டான். ஒரு தாயின் மரணம் ஒரு மகனை இத்துணை பாதிப்பினையா ஏற்படுத்த வேண்டும்? கோகிலாவும் சும்மா இருக்கவில்லை. இருந்ததில் பாதியை விற்று அவனுக்கு வைத்தியம் பார்க்கத்தான் செய்தாள். மருத்துவத்தால் முடியாமல் போனதால் சங்கிலி போட்டு முடங்கி கிடப்பதை பார்க்க வேண்டியதாயிற்று. அவரவர்களுக்கு தெரிந்த வழிமுறைகளையெல்லாம் கூறினார்கள். எல்லாவற்றையும் கடைபிடித்து பார்த்து சோர்ந்து விட்டாள். இனியும் சிவானந்தன் சுகப்படுவதாக இல்லை. அவளது நம்பிக்கை முற்றிலும் தகர்ந்து விட்டது. நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து கண்ணீர் விட்டு காலத்தையும் நேரத்தையும் கரைத்து கொண்டிருந்தாள் கோகிலா. அன்று காலசுவாமி கோயிலில் திருவிழா. ஒவ்வொருவராக சென்று கொண்டிருப்பதை இங்கிருந்தே பார்த்து கொண்டுதான் இருந்தாள். விரக்தியின் எல்லையிலே இருந்ததால் போக வேண்டும் என்று தோணவில்லை. தவிர கிராம தேவதை, காவல் தெய்வம், முன்னோர் வழிபாடுகளில் பெரிதாக அவளுக்கு ஈடுபாடும் கிடையாது. சிவானந்தனுக்கு அப்படி ஆனதிலிருந்தே கோவிலுக்கு அவள் சென்றதும் இல்லை. தெய்வத்திற்கு சக்தி இருந்தால் சிவானந்தனுக்கு இப்படி ஆகியிருக்குமா? அந்த தெய்வம் உயிரோடு இருந்தால் குணப்படுத்தி இருக்க முடியாதா என்கிற பச்சாதாபம் அவளுக்கு. வில்லுப்பாட்டு உச்சகட்டத்தை எட்டி கொண்டிருந்தது. பக்கத்து வீட்டு ஜெயலட்சுமி புறப்பட்டு வந்து அவளை வற்புறுத்தி அழைத்த போது இசைய வேண்டியதாயிற்று. சிவானந்தனை அறையிலேயே பூட்டி வைத்து அவசர அவசரமாக புறப்பட்டு கோவிலுக்கு சென்றாள் கோகிலா. கோவிலில் நல்ல கூட்டம். சுவாமிக்கு வைத்திருந்த படையல்களின் வாசம், மாவிலை தோரணம், மேளத்தின் நாதம், வில்லிசை கீதம் எல்லாமாக சேர்ந்து ஒரு தெய்வீக பொலிவை கொடுத்து கொண்டிருந்தன. உச்சி வெயில். அன்பர்கள் அளித்த உச்சிக்கொடை பூஜைக்கு இறங்கி அருள் சாட்சி வழங்குவதற்கு ஆயத்தமாகிவிட்டார் காலசுவாமி. ஆமாம், ஆவேசம் வந்து சுயம்புலிங்கம் ஆடுவதற்கு தொடங்கிவிட்டார். வழக்கம் போல வந்து கொதித்து கொண்டிருந்த எண்ணெயில் குதித்து கொண்டிருந்த பணியாரத்தை கைவிட்டு எடுத்தார். காய்ச்சி கொண்டிருந்த மஞ்சள் நீரை தென்னம்பூவால் வாரி தனது தலையில் பாய்ச்சினார். இறைவன் அரியவன், அவ்வளவு எளிதாக காண முடியாது என்பவர்களுக்கு தாம் எவ்வளவு எளியவன் என்பதை காட்டுவதற்கு தான் இப்படியெல்லாம் வருவதைப் போல தோன்றினார். கண்ணுக்கு முன்னால் நிற்கும் சாட்சியாக புலப்பட்டார் காலன். கூடியிருந்தவர்களில் பலர் பயபக்தியால் சற்றே விலகி நின்று கொண்டனர். சிலர் தமக்கு அவர் மிகவும் நெருக்கமானவர் போல தீவிர உரிமையுடன் நடந்து கொண்டனர். வில்லிசை பாடவும் பிறகு மேளத்தை கொட்டவும் கேட்டுக்கொண்டு அவ்வப்போது அன்பர்களுக்கு அருள்வாக்கு கூறுவதுமாக இருந்தார் சுவாமி. இவற்றையெல்லாம் சற்றே விலகி நின்று பார்த்து கொண்டிருந்தாள் கோகிலா. எல்லோருக்கும் வாக்கு கூறுகிற சுவாமி நமக்கு கூற மாட்டாரா? இது உண்மையான தெய்வம் என்றால் அதன் மூலம் அவருடைய நோய் குணமாகிவிடாதா? சிவானந்தனை நினைத்தவுடனே அவளுக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. அவள் விலகி நின்றால் என்ன? கூட்டத்தோடு கூட்டமாக நின்றால்தான் என்ன? இறைவனின் பார்வையிலிருந்து யாரால் தப்ப முடியும்? கையிலிருந்த வாழைக்குலையிலிருந்து இரண்டு பழங்களை உருவி அவளிடம் கொடுத்து சன்னிதானத்திற்கு முன்பாக அவளது கைப்பிடித்து அழைத்து வந்தார் காலன். முட்டிக்கொண்டு நின்ற கண்ணீர் கொட்டி தீர்த்தது. எங்கிருந்தோ தைரியம் வந்ததைப் போல இருந்தது. எனது கவலை எப்போ தீரும்? அவரது நோய் எப்போ சரியாகும்? உணர்ச்சிகள் உடைக்க கதறினாள் கோகிலா. குணமாகிற வகையிலா குற்றம் செய்திருக்கான் அவன் என்றார் காலன். குற்றமா என்று கேட்டார் கோகிலா. சும்மா நடிக்காதடி, கண்ணுக்குள்ள வச்சு பார்க்க வேண்டிய அம்மைய சொத்துக்கு ஆசைப்பட்டு தண்ணிக்குள்ள தள்ளின தரதிலைய என்ன செய்ய? ம் சொல்லு. சாய்ந்தார் சுயம்புலிங்கம். அவரை இரண்டு மூன்று பேர் தாங்கிக் கொண்டார்கள். எங்கும் நிசப்தம். தன்னை அனைவரும் எரித்து விடுவதைப் போல பார்ப்பதாகப்பட்டது கோகிலாவுக்கு. அவளால் முகம் தூக்க முடியவில்லை. பாத்தியா, நம்ம பொன்னம்மாள சிவானந்தன்லாம் கொன்னிருக்கான். போலீஸையும் நம்மளையும் ஏமாத்திரலாம், தெய்வத்தை ஏமாத்த முடியுமா? சும்மா விடுமா செஞ்ச பாவம். இப்படி பல குரல்கள். குனிந்த தலை மண் பார்க்க அங்கிருந்து நகர்ந்தாள் கோகிலா. யாரெல்லாமோ கூறிய வார்த்தைகள் அவளது செவிகளை துளைத்தன. வீட்டிற்கு வந்த பிறகு அடித்த கோவில் மணி ஓசை காதில் விழுந்தது. சிவானந்தனை பார்த்தாள். அவன் எதையோ பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். கோகிலாவுக்கு அழுகையாக வந்தது.
முனைவர் M ஜெயபோஸ் அவர்கள் எழுதிய வெளிச்சம் சிறுகதை தொகுப்பிலிருந்து.
காலன்.
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான kathaigal கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.